வணக்கம் விஷா செய்திகளுக்காக சுகுமார் தமிழக வெற்றிக்கழகம் கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் பூந்தமல்லி தொகுதி திருவள்ளூர் கிழக்கு ஒன்றியம் பாக்கம் கிராமத்தில் உள்ள இல்லங்களில் திருவள்ளூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் விஜய் தலைமையில் திருவள்ளூர் கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் பாக்கம் கே சசிதரன் ஏற்பாட்டில் மக்கள் விரும்பும் வேட்பாளர் உங்கள் விஜய் தலைமையில் ஊருக்கு ஊர் வீதிக்கு வீதி வீட்டுக்கு வீடு வெற்றி பேரணியில் தமிழ்நாடு பாக்கம் பழைய காலனி பாக்கம் புதிய காலனி பாக்கம் வினோப பாக்கம் கிராமம் ஆகிய பகுதிகளில் ஸ்டிக்கர் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் டாக்டர் ஆர் பிரகாசம் என்கின்ற குட்டி கலந்து கொண்டார் இதில் மாவட்ட வழக்கறிஞர் அனிர் ராஜா திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஆனந்த் மற்றும் கழக நிர்வாகிகள் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட மகளிர் அணி தலைமை பி ராஜேஸ்வரி பாக்கம் ஊராட்சி செயலாளர் டி அருண்குமார் பழைய காலனி கிளை செயலாளர் டி ஹரிதாஸ் வினோப நகர் கிளை செயலாளர் எம் கார்த்திகேயன் பாக்கம் புதிய காலனி கிளை செயலாளர் வி விக்னேஷ் பாக்கம் கிராமம் மகளிர் அணி செயலாளர் நிஷாந்தினி பூந்தமல்லி தொகுதி உறுப்பினர் சேர்க்கை இணை ஒருங்கிணைப்பாளர் வி ஆர்த்தி மற்றும் கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்